London Heathrow Airport இன்றைய நாளில் முக்கியமான ஒரு அறிவித்தலை பயணிகளுக்கு வெளியிட்டு வச்சிருக்காங்க. ஃப்ளைட்டில் ட்ராவல் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் நமக்கு இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனையும் இந்த லக்கேஜில் இதை வைக்கணும், அந்த லக்கேஜில் அதை வைக்கணும், வைக்கக்கூடாதுன்ற மாதிரி. ஃப்ளைட்டில் நீங்கள் ட்ராவல் பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் ஹேண்ட் லக்கேஜில் ஹண்ட்ரட் மில்லி லிட்டர் மட்டும் தான் நீங்கள் கொண்டு போகலாம் என்ற ரூல்ஸ் ஹீத்ரோ ஏர்போர்ட்லேயும் இருந்தது. இன்று முதல் அது இல்லாமல் செய்யப்படுது. அப்போ எவ்வளவு வரைக்கும் கொண்டு போகலாம் என்ற விஷயங்களை தெரிஞ்சு கொள்றதுக்கு மறக்காமல் என்னை ஃபாலோ பண்ணிவிட்டு இந்த மாதிரி அப்டேட்டுக்கு தொடர்ந்து வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். ஹீத்ரோ ஏர்போர்ட்டில் இன்று முதல் ஹண்ட்ரட் மில்லி லிட்டர் மட்டும்தான் ஹேண்ட் லக்கேஜில் கொண்டு போகலாம் என்ற ரூல்ஸ் வந்து இல்லாமலாக்கப்பட்டு ரெண்டு லிட்டர் வரையிலான லிக்விட் வந்து நீங்கள் கொண்டு போகக்கூடியதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து உங்களுடைய ஹேண்ட் லக்கேஜில் ஏதாவது எலக்ட்ரானிக் டிவைஸ் வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் இதுவரை காலமும் செக்யூரிட்டி செக்கப்பில் அதை வெளியே எடுத்து லேப்டாப்பாக இருக்கட்டும், ஐபேடாக இருக்கட்டும், எதாக இருந்தாலும் வெளியே எடுத்து காட்ட வேண்டிய தேவை இருக்கும். இனிமேல் அந்த தேவையும் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் லிக்விட் கொண்டு போக போகிறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அதுக்கண்டு தனியான ஒரு பொலித்தீன் பேக்கில் பேக் பண்ணி நீங்கள் கொண்டு போக வேண்டியிருக்கும். அதுவும் இனி கிடையாது என்ற முக்கியமான அறிவித்தலை தான் ஹீத்ரோ ஏர்போர்ட்டினுடைய நிர்வாகம் இன்றைய நாள் அறிவித்து வச்சிருக்காங்க. இது ஹீத்ரோ Airport தான் முதலாவதாக இந்த ஹண்ட்ரட் மில்லி லிட்டர் ரூல்ஸை வந்து பிரேக் பண்ணி வெளியில் வந்திருக்காங்களான்னு சொல்லி சொன்னால் இல்லை, இன்னும் மற்ற ஏர்போர்ட்டுகளும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சில ஏர்போர்ட்டில் இன்னும் ஹண்ட்ரட் மில்லி லிட்டர் ரூல்ஸ் தான் இருக்குது. அது என்னென்னு தெரிஞ்சுக்கொள்றதுக்கு தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். முக்கியமாக ஏன் இந்த ஃபெசிலிட்டிஸ் வந்து ஹீத்ரோ ஏர்போர்ட்டில் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னால் ஒன் பில்லியன் பெறுமதியிலான ஒரு புதிய சிடி ஸ்கேனர் வந்து பொருத்தப்பட்டிருக்கு. செக்யூரிட்டி செக்கப்பில் ஏற்கனவே கடந்த வருடங்களில் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் நைன்டி செவன் பர்சன்டேஜான மக்கள் வந்து ஐந்து நிமிடங்களுக்குள்ள செக்யூரிட்டி செக்கப்பை முடித்து குயிக்காக ஏர்போர்ட்டில் ட்ராவல் பண்ணுறதுக்கு ஃபெசிலிட்டிஸை வந்து ஹீத்ரோ Airport வந்து கொடுத்துருக்குறாங்க. ஒன் பில்லியன் பவுண்ட்ஸ் இன்வெஸ்ட்மெண்ட்டில் இந்த சிடி ஸ்கேனர்ஸ் எல்லாத்தையும் போட்டு பயணிகளுக்கு இன்னும் வசதிகளை அள்ளி வீசி இருக்காங்கன்னு தான் சொல்லணும். ஸோ இது ஒரு முக்கியமான ஒரு சந்தோஷமான செய்தி. காரணம் பெரிய தலையீடு பிடிச்ச வேலை. ஆனால் இதை ஃபர்ஸ்ட் டைம் ஹீத்ரோ Airport தான் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்கன்னு கேட்டால் இல்லை, நீங்கள் கேட்விக் London சிட்டி Airport மூலமாக ட்ராவல் பண்ணுறீங்க அப்படின்னாலும் டூ லிட்டர் வரைக்கும் லிக்விட் உங்களுடைய ஹேண்ட் லக்கேஜில் இருக்கலாம். ஆனால் ஸ்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் மான்செஸ்டர் அதே மாதிரி லூட்டன் Airport மூலமாக நீங்கள் ட்ராவல் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் ஹண்ட்ரட் மில்லி லிட்டர் மட்டும் தான் உங்களுடைய ஹேண்ட் லக்கேஜில் லிக்விட் இருக்கலாம். இது ஒரு முக்கியமான ட்ராவல் அப்டேட்டாக இருக்குது இன்றைய நாளில். ஸோ இனிமேல் யாராவது ஹீத்ரோ Airport மூலமாக ட்ராவல் பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் டூ லிட்டர் வரைக்கும் ஷாம்போ கொண்டு போகிறனா கூட கொண்டு போகலாம், பிரச்சனை இல்லை. ஸோ இந்த செய்தியை யூகேல இருக்கிற மற்ற உங்களுடைய நண்பர்களோட பகிர்ந்து கொள்ளுங்கள். இதே மாதிரி அடுத்த ஒரு அப்டேட்டில் உங்களை நான் சந்திக்கிறேன்.